அனைவருக்கும் வணக்கம். திரும்பவும் உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. தினசரி ஒரு செய்தியை எடுத்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய தினம் ஒரு செய்தி என்னுடைய பார்வையில் பட்டுச்சு, அதை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வயர் இணையதளத்தில் BJP வந்து முந்நூற்றி எழுபது சீட் வரைக்கும் ஜெயிச்சிருவாங்களா அப்படிங்கிற அளவில் ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு கட்டுரை ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கட்டுரையில் கடந்த சில தினங்களாக தேர்தல் ஆரம்பிப்பதற்கு முன்பே மத்திய உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷா முதற்கொண்டு பிரதமர் Modi ஆகட்டும், இன்னும் பல அமைச்சர்கள் பாஜகவினர் சொல்லிட்டு வந்த நானூறு சீட்டுக்கு மேலே BJP வந்து கூட்டணியில் ஜெயிக்கும், முந்நூற்றி எழுபது சீட் வந்து BJP தனிப்பெரும்பான்மையோடு இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்ததை குறிப்பிட்டு ஒரு அனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கட்டுரையை ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து BJP தோற்றுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லலை, அந்த ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல இந்த கட்டுரையை ஆரம்பிக்கலை. ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டி என்னவா இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்காட்ட வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்லி அந்த கட்டுரை என்பது ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பிஜேபியினுடைய மொத்த சீட்டு அனலைஸ், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினான்குலேருந்து அவங்க என்ன ஸ்டேட்டஸ் கோல இருக்காங்க அப்படிங்கிறதுலாம் குறித்து நிறைய நம்ம பேசியிருக்கிறோம், பார்த்துருக்குறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் BJP வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி மூணு சீட்டில் ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தாங்க. இப்போது பிப்ரவரியில் அவங்களுடைய எண்ணிக்கை என்பது இரநூத்தி எண்பத்தி ஒன்பதாக இருக்கிறது. ஏன் இந்த பதினான்கு பேர் குறைவுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சிலர் ராஜினாமா செஞ்சுருக்காங்க, சிலர் வந்து காலமாகி இருக்கிறாங்க. அதனால் அந்த பதினாலு சீட் அப்படிங்கிறது கம்மியாகி இரநூத்தி எண்பத்தி ஒன்பதாக இருக்கிறது. சத்தீஸ்கரில் மூணு பேர் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க, அதே மாதிரி ராஜஸ்தானில் மூணு பேர், மத்திய பிரதேசத்தில் அஞ்சு பேர் அப்படின்னு ஒரு ஒரு பதினான்கு பேர் வரைக்கும் அந்த எண்ணிக்கை என்பது குறைஞ்சிருக்குது. அப்போ இரநூத்தி எண்பத்தி ஒன்பது தான் இப்போ அவங்களுடைய எண்ணிக்கையாக இருக்குது. இது இல்லாமல் பல மாநிலங்களில் கூட்டணிகள் என்பது உடைந்திருக்கிறது, கூட்டணியை விட்டு வெளியில் வந்திருக்கிறாங்க பல கட்சிகள் பாஜக இருந்து. அப்போ இந்த ஸ்டேட்டஸ் கோலாம் பார்க்கும்போது முந்நூற்றி எழுபது சீட் என்பது அவர்களுக்கு நிஜமாலுமே கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு தான் இந்த கட்டுரை என்பது ஆரம்பிக்குது. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அவங்க முந்நூற்றி மூணு சீட் இருந்தாங்க அப்படின்னா இப்போ கூடுதலாக முந்நூற்றி எழுபது சீட்டை அவங்க அட்டைன் பண்ணுறதுக்கு இன்னும் அறுபத்தி ஏழு சீட் அப்படிங்கிறது அவங்களுக்கு தேவைப்படுது. அதாவது இப்போ ஜெயிச்சதை காட்டிலும் கூடுதலாக இன்னும் ஒரு அறுபத்தி ஏழு சீட்டை புதுசாக அவங்க ஜெயிக்கணும். அப்போ அந்த அறுபத்தி ஏழு சீட்டை எங்கேருந்து அவங்க கெயின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி ஒரு சேர எழுந்திருக்கு. கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மொத்தம் இருபத்தி எட்டு சீட்டில் இருபத்தஞ்சி சீட்டை BJP ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ அந்த ஸ்டேட்டில் BJP வீழ்த்தப்பட்டு காங்கிரஸ் அரசு ஆட்சியில் இருக்குது. நமக்கு தெரியும். அந்த இருபத்தி அஞ்சு சீட்டை அவங்க திரும்பவும் ஜெயிப்பாங்களா BJP அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா அங்கே வரக்கூடிய தகவல்களை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு சீட்லேருந்து பதினஞ்சு சீட்டை வரைக்கும் BJP வந்து லூஸ் பண்ணும் அப்படின்னு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதனால் திரும்பவும் அவங்க அந்த அந்த இடத்த ஏற்கனவே ஜெயிச்ச எண்ணிக்கையில் அவங்க ஜெயிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். இன்னொரு பக்கம் டெல்லி டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஏழு சீட்டுமே போன முறை BJP ஜெயிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து அங்கே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது BJP மேலே எழுந்திருக்கு. இது இல்லாமல் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை அங்கே ஒரு தீவிர பிரச்சாரமாக ஆம் ஆத்மி கட்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இது இல்லாமல் BJP யை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பு போட்டியிட்டு ஜெயித்த சிட்டிங் எம்பிஸாக இருக்கக்கூடிய கௌதம் கம்பீர், அதே மாதிரி ஹர்ஷவர்தன், மீனாட்சி லேகி இவங்கெல்லாம் தேர்தலில் போட்டியிடல, போட்டியிடுறது வந்து விலகி போயிட்டாங்க. அதற்கு சில விசித்திரமான காரணங்களும் சொன்னாங்க. அதை பற்றி நம்ம இதற்கு முன்பு பேசியிருக்கிறோம். அப்போ BJP வந்து டெல்லியில் இந்த முறை எல்லா சீட்டையும் ஜெயிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி என்பது எழுகுது. அடுத்து மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு சீட்டை ஜெயித்தாங்க. மொத்தம் அங்கே நாற்பத்தி எட்டு சீட் இருக்குது. இந்த இருபத்தி மூணு சீட்டும் வந்து அலையன்ஸில் இருந்தாங்க சிவசேனை கூட. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே அலையன்ஸே அது டோட்டலாக மாறி இருக்குது. சிவசேனையை உடஞ்சிருக்கு, தேசியவாத காங்கிரஸ் உடஞ்சிருக்கு. இந்த பக்கம் சரத்பவாரும் உத்தவ் தாக்கரேவும் அதே மாதிரி காங்கிரஸும் இருக்காங்க. அந்த பக்கம் ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார், அதே மாதிரி தேவேந்திர ஃபட்னாவிஸ் இவங்க இருக்கிறாங்க. தொகுதி உடன்பாடை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவில் BJP கூட்டணிக்குள்ளே ஒரு சில சலசலப்பு வந்தது அஜித் குமார் அஜித் பவார் டீமுக்கும் அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டே டீமுக்கும். அஜித் பவாருக்கு இந்த முறை நான்கு சீட்டு தான் கொடுத்துருக்காங்க. அது ஒரு வித அவருக்கு ஒரு அதிருப்தி ஏற்படுத்துவதாக தகவல்கள் இருந்தது. இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஒரு சீட்டில் சில பிரச்சனைகள் வந்தது உத்தவ் தாக்கரே டீமுக்கும் காங்கிரஸுக்கும். பட் இருந்தாலும் அது முடிஞ்சிருக்கிறதாகவும் அவங்க இன்னும் ஒப்பீட்டளவில் BJP யை காட்டிலும் ரொம்ப வேகமாக அவங்க அங்கே இருக்கிறதாகவும் தகவல்கள் வருது. அதனால் மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு சீட்டு திரும்ப BJP கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. உத்தரப்பிரதேசத்துக்கு போனோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசம் ஒவ்வொரு தேர்தலையும் மிக முக்கியமான இடத்தை வகித்திருக்கிறது. ஏன்னா ரொம்ப அதிகமான சீட்ஸ் அங்கே இருக்குது, கிட்டத்தட்ட எண்பது சீட் இருக்குது. அதில் அறுபத்தி ரெண்டு சீட்டை BJP போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயிச்சிருந்தாங்க. அப்போது அந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் காங்கிரஸும் சமாஜ்வாதியும் அதே மாதிரி பகுஜன் சமாஜ் பார்ட்டியும் BJP யும் எல்லாமே நான்கு முனை போட்டியாக இருந்தது. ஆனால் இந்த முறை மூன்று முனை போட்டியாக மாறி இருக்குது. BJP ஒரு அலையன்ஸில் இருக்காங்க, பகுஜன் சமாஜ் பார்ட்டி தனியாக இருக்கிறாங்க. அதேமாதிரி காங்கிரஸும் சமாஜ்வாதியும் ஒன்றாக கயிறம் கரம் கோத்திருக்கிறார்கள். போன முறை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கின சீட் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி, மொத்தமே மூணு சீட்டு என்னமோ தான் இருந்து இருக்கிற இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த முறை அவங்களுடைய சேர்ந்து நிற்கக்கூடிய காங்கிரஸும் சமாஜ்வாதியும் சேர்ந்து நிற்பது என்பது கூடுதல் சீட்டை அவங்களுக்கு கெயின் பண்ணி கொடுக்கும். அதே சமயம் பாஜகவிற்கு இது தலைவலியாக மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ஓட் ஷேர் வந்து எங்கேயும் பிரியாமல் பாஜகவிற்கு எதிரான வாக்குகள் ஒரு சேர இவர்களுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. BJP வந்து எப்படியும் உத்தரப்பிரதேசத்தில் அந்த போன முறை வாங்கின அறுபத்தி ரெண்டு சீட்டை குறைஞ்சபட்சம் ஒரு பத்து சீட்லேருந்து ஒரு பன்னெண்டு சீட்டு வரைக்காவது இழப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. பட் அதையும் நம்ம வந்து தேர்தல் முடிவு அன்றைக்கி தான் பார்க்க முடியும். பீகார் பீகார் பக்கம் போனோம் அப்படின்னா நிதிஷ்குமாரனுடைய அந்த உள்ளே வெளியே ஆட்டம் பாஜக இருக்கிறது, அப்புறம் வந்து இந்த பக்கம் India கூட்டணிக்குள்ளே வர்றது, அதை உருவாக்க காரணமாக இருந்த ஒரு தலைவராக பார்க்கப்பட்டார். திரும்பவும் பாஜக பக்கம் போயிட்டார். இது வந்து நிதிஷ்குமார் மேலே ஒரு அதிருப்தியை அந்த மாநிலத்தில் ஏற்படுத்தியிருக்கு. தேஜஸ்வி யாதவ் அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் இவங்க கூடலாம் ஒரு நல்ல அலையன்ஸ் என்பது அங்கே ஏற்பட்டிருக்குது.
நிதிஷினுடைய வருகை, அதாவது நிதிஷ் இல்லாமல் இப்போ வருகை BJP க்கு வந்து ஒரு வித பலனை கொடுத்தாலும் அது எந்த அளவு அங்கே அவங்களுக்கு ஒரு ஒரு உற்சாகம் தரக்கூடிய வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியல. தேஜஸ்வி யாதவ் கூட்ட தேஜஸ்வி யாதவனுடைய கூட்டணி அப்படிங்கிறது சமீப காலங்களில் நடந்த அந்த யாத்திரைகளை நம்ம பார்த்துருப்போம். ராகுலுடைய யாத்திரை அங்கே போச்சு, அப்போ அங்கே கூட்டின கூட்டம், இதெல்லாம் ஒரு வித ஆதரவை, ஒரு வித ஊக்கத்தை அந்த கட்சிக்கு கொடுத்துருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். அங்கே பீகாரில் நாற்பதில் பதினேழு சீட்டை BJP வின் பண்ணியிருந்தாங்க. இந்த முறை எவ்வளோ வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம கூடிய சீக்கிரம் நம்ம தெரிஞ்சுப்போம். மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருபத்தி ஒம்பது சீட்டில் இருபத்தி எட்டு சீட்டை BJP ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை அதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன்னா அங்கேயும் கூட ஒரு ஆன்டி இன்கம்பன்சி என்பது இருக்குது. இன்னொன்று இருபத்தி எட்டு சீட்டையும் அப்படியே கெயின் பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது இந்த முறை BJP அங்கே மத்திய பிரதேசத்தை செய்யுமா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் மத்திய பிரதேசனுடைய சினாரியோ தான். லோ அதாவது அசம்பிளி எலெக்ஷன் நடக்கும்போது அங்கே வந்து காங்கிரஸுடைய கோட்டையை தவற விட்டுச்சு. இருந்தாலும் ஒப்பீட்டளவில் வாக்கு சதவிகிதங்கள் என்பது ரொம்ப கம்மியாக தான் இருந்தது, ரொம்ப அதிகப்படியாக இல்லை. இரண்டு சதவீதமோ என்னமோ தான் இருந்தது பல தொகுதிகளில். அதனால் வந்து இந்த முறை ராஜஸ்தானில் க எப்படியும் ஜெயிச்சிட முடியும்னு அவங்க காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணின்னு நினைக்கிறாங்க. BJP பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு எம்பிஸ் அங்கே இருக்கிறாங்க. திரும்பவும் அங்கே இருபத்தி நான்கு வருவது என்பது சாத்தியமில்லாத ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா மொத்தம் அங்கே இருபத்தி அஞ்சு சீட்டு, ஏதாவது ஒரு ஜிக்ஸாக் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஒடிசாவில் எட்டு சீட்டு. ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் நவீன் பட்நாயக் கூட BJP சேருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த கூட்டணி என்பது அமையலை. இருந்தாலும் யார் மத்தியில் ஆட்சிக்கு வராங்களோ அவர்களுக்கு தான் நவீன் பட்நாயக் சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிற அளவு மட்டும்தான் அங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சினாரியோ என்பது இருக்குது. அதனால் அதை பெருசாக நம்ம அதை ரோல் ப்ளே பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியல. அது ஜெயித்தாலும் தோற்றாலும் BJP க்கான ஒரு ஆதரவாக இருக்குமோ அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இதில் மீதி இருக்கக்கூடிய நூற்றி அறுபது சீட்டை வந்து ரெஸ்ட் ஆஃப் India, சவுத் India வில் அவங்க ஜெயிக்க வேண்டியதாக இருக்குது. நூற்றி அறுபது சீட்னா மற்ற வெஸ்ட் பெங்காலும் சேர்த்து சொல்கிறேன். வெஸ்ட் பெங்காலில் வந்து நாற்பத்தி ரெண்டு சீட்டு, அதே மாதிரி பஞ்சாபில் பதிமூணு சீட்டு, சவுத் India மட்டும் நூற்றி இருபத்தி எட்டு சீட்டு. வெஸ்ட் பெங்காலில் திரிணாமுல் காங்கிரஸ் பலம் வாய்ந்ததாக இருக்குது. காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் அவர் பக்கம் இருக்கிறாங்க. அவர்கள் இல்லாதது அவர்களுக்கான ஒரு இழப்பாக பார்க்கப்பட்டாலும் அங்கே திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு நல்ல ப்ளே பண்ணுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டது. அவங்க India கூட்டணி ஒன்று சில இடங்களில் முரண்பாடோடு இருக்கிறாங்க. அதே சமயம் அவங்க ஒன்றியத்தில் ஒரு இடத்த எதிர்பார்க்குறாங்கன்னு மட்டும் புரிஞ்சுக்க முடியுது. அதனால் ஜெயிச்சா கட்டாயம் India கூட்டணி பக்கம்தான் நிற்பாங்க. சில டிமாண்ட்ஸை மட்டும் வைப்பாங்க. அதனால் அங்கே ஜெயிக்கிறதும் India கூட்டணிக்கான ஒரு வெற்றியாக பார்க்கப்படும். இது இல்லாமல் சவுத் India வந்துட்டோம் அப்படின்னா கேரளம், Tamilnadu, அதே மாதிரி தெலங்கானா, இந்த மாநிலங்கள்லாம் ஒரு வித எண்ணிக்கையை வைத்திருக்குது.
Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா போன முறை முப்பத்தி ஒன்பது சீட்டில் முப்பத்தி எட்டு சீட்டு வந்து திமுக கூட்டணி ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறையும் இங்கே இருக்கக்கூடிய சூழல்கள் எப்படி தெரிவிக்குது அப்படின்னா, நிச்சயம் India கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக அதன் தலைமையிலான கூட்டணிக்கு Tamilnadu டில் நல்ல ஒரு ஸ்கோப் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இங்கே வந்து ஒரு அலைன்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா, திமுக கூட்டணியில் ஒன்று, அதிமுக, அப்புறம் பாஜக தலைமையிலானது இருக்குது, நாம் தமிழர் தனியாக போட்டுடுறா போட்டிடுறாங்க. இப்போ திமுகவிற்கு எதிரான வாக்குகள் பிரிவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்குது. பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியில் வந்ததுங்கிறது பாஜகவிற்கான எதிரான வாக்குகளை திமுகவுக்கு கொண்டு போகாமல் இருக்கிறதுக்கு உதவும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்னும் வலுவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவை எதிர்க்காமல் இருப்பது என்பது மக்கள்கிட்ட ஒருவித சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால் சவுத்தில் Tamilnadu டில் குறிப்பாக நாற்பது இடங்களையும் வெல்வது என்பது பாஜகவிற்கு சவாலான ஒன்றாக இருக்கும். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அந்த அறுபத்தி ஏழு இடத்தை புதுசாக ஜெயிக்கிறது அப்படிங்கிறது Tamilnadu டிலேருந்து எவ்வளோ இடங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அந்தளவு இங்கே BJP க்கு எதிரான ஒரு மனநிலை என்பது இருக்குது. கேரளத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் தனித்தனியாக நிற்கிறாங்க. ஆரம்பத்தில் இவங்க India கூட்டணின்னு சொல்லிட்டு தனித்தனியாக நிற்கிறாங்கன்னு விமர்சனங்கள் வந்தது. ஆனால் இயல்புல பார்க்கும்போது அங்கே காங்கிரஸ் ஜெயித்தாலும் கம்யூனிஸ்டுகள் ஜெயித்தாலும் அது India கூட்டணிக்கான ஒரு இடமாகத்தான் புரிந்து கொள்ள முடிகிறது. அங்கே அதனால் வந்து BJP பெரிய அளவில் கெயின் பண்ணுன்னு சொல்ல முடியல. ஏன்னா BJP எங்களுடைய வாக்கு சதவீதம் வந்து ரொம்ப கம்மி. இந்த முறை அந்த அவர்கள் வைத்திருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை வைத்துக்கொண்டு அங்கே இடங்கள் பெரிதளவில் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியல. இது இல்லாமல் ஆந்திர பிரதேசத்தில் இருபத்தி ஐந்து இருக்குது. ஆந்திர பிரதேசமும் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கிறாரு. அங்கே சட்டசபை தேர்தலும் சேர்ந்து வருது. அங்கே ஓரளவு அவர்களுக்கு ஏதாவது ஒரு ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிரான அந்த ஆன்டி இன்கம்பன்சி சந்திரபாபு நாயுடுவும் அதே மாதிரி BJP யும் பவன் கல்யாணும் சேர்ந்துருக்கிறாங்க. அங்கே ஒரு வித ஒரு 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 சீட் ஷேரிங் என்பது இருக்கலாம். இங்கேருந்து அங்கேயும் அங்கேருந்து இங்கேயும் வருவதாக ஒரு எண்ணிக்கை என்பது இருக்கலாம். அது திட்டவட்டமாக சொல்ல முடியல. இருந்தாலும் அங்கவும் ஒரு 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 நம்பிக்கை என்பது இன்னும் BJP க்கு ஏற்படலை. இது இல்லாமல் தெலுங்கானாவில் நான்கு சீட்டு போன முறை ஜெயிச்சிருந்தாங்க. கர்நாடகாவில் எல்லா இடத்துலையும் அவங்க ஜெயிக்கிறதுங்கிறது சாத்தியமில்லாத ஒன்று. தெலுங்கானாவில் ஜெயிக்கிறதும் சாத்தியமில்லாத ஒன்று. இதெல்லாம் பார்க்கும்போது BJP க்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எண்பது சீட்டு வரைக்கும் இப்போ வாங்கின இடத்துலேருந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் தெரிகிறது. இருந்தாலும் இதெல்லாம் இப்போது நம்ம பேசின மாநிலங்கள் த தவிர இன்னும் வடகிழக்கு மாநிலங்கள் இருக்குது. வடகிழக்கு மாநிலங்கள் பலதில் வந்து BJP போட்டியிடலை. இதெல்லாம் கூட இருக்குது. ஜம்மு காஷ்மீரில் India அலையன்ஸ் என்பது இருக்குது. அங்கே வந்து தேசிய ஜனநாயக கட்சி மட்டும் தனியாக போட்டியிடுறாங்க. இருந்தாலும் அங்கவும் போன இடத்தை காட்டிலும் இந்த முறை India கூட்டணிக்கு ஒரு முன்னேற்றம் என்பதாகத்தான் பார்க்கப்படுது. அப்போது ஒட்டு மொத்தமாக அமித்ஷா அவர்கள் சொன்னது போல் முந்நூற்றி எழுபது சீட் என்பது இயல்பில் சாத்தியமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் இயல்பில் சாத்தியமே இல்லை. அவங்களே அதை கூட நம்ப மாட்டாங்க. ஆனால் நாங்கள் திரும்ப ஆட்சிக்கு வருவோம் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட எஸ்டாப்ளிஷ் பண்ணுவதற்காக திரும்பவும் அவங்க இந்த வாதத்தை வைத்துக்கிட்டே இருக்கிறார்கள் அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியுது. இன்றைக்கி நான் படித்த இந்த கட்டுரை என்பது கொஞ்சம் டீட்டெயில்டாகவே இருந்தது. வாய்ப்பு இருந்தால் நீங்களும் கூட படிக்கலாம். இணையத்தில் அந்த வயர் கட்டுரை என்பது இருக்குது.
நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம். இன்னும் நிறைய காலங்கள் இருக்குது வாக்குப்பதிவு இருக்கும். இன்னும் பல மாநிலங்களில் வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்குது. ஜூன் வரைக்கும் இந்த வாக்குப்பதிவு இருக்குது. அதனால் நிறைய சினாரியோஸ் மாறக்கூட வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பார்ப்போம். இப்போ இருக்கக்கூடிய சூழலை பொறுத்த வரைக்கும் பாஜகவிற்கு ஒரு வித அதிருப்தி என்பது தான் இருக்கிறது நாடு முழுக்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அது சீட்டாக கன்வெர்ட் ஆகுமா, அவங்க வெற்றியை நோக்கி நகருவாங்களா இல்லையா, எவ்வளோ சீட்டில் யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறதெல்லாம் ஜூன் நான்கு தான் நமக்கு தெரியும். தொடர்ந்து பேசுவோம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.